வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸின் புதிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் நம்ம வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷனில் தான் நம்ம நிற்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் பன்றிமலை என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய ஹில் ஸ்டேஷனில் தான் நம்ம நிற்கிறோம். நம்ம இப்போ இங்கே எப்படி என்ன சுவாரஸ்யமான இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டுக்கு மேலே ஒரு 10 அடி உயரமுள்ள ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த குள்ள மனிதர்கள், ஆதிகால மனிதர்களுடைய கல்வீடு இருக்கிறதாக சொல்கிறாங்க. நம்ம இந்த ரோட்ல இருந்து இந்த மலை வழியாக அப்படி ஏறி நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம அந்த குள்ள மனிதர்கள் சொல்லக்கூடிய அந்த கல்வீடு நம்ம மேலே போய் பார்க்க போகிறோம். ஓரளவுக்கு நம்ம மேலே ஏறியாச்சு. ஒரே ஏறுற இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி சில்லாத்தான் கிடக்குது. பராமரிப்பே இல்லை போல் இந்த இடம். பாருங்க நண்பர்களே, கிட்டத்தில் வந்தாச்சு. நண்பர்களே, நம்ம இப்போ அந்த ஆதிகால மனிதனுடைய வீடை பார்க்குறோம். இதுதான் அந்த வீடு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி தான் இருக்கும் போல இருக்கு. இங்கே பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு. உள்ளே போய் ஒருத்தர் படுக்கிற அளவு கூட கிடையாது. ஒரு 4 அடி தான் இருக்கும் போல தெரியுது இந்த கல் சுவர். மேலே பார்த்தீங்களா கல்லை எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இதில் தான் அந்த ஆதிகால மனிதன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த பன்றி மலையில் ஆடலூர் அந்த பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய ஹில் ஸ்டேஷன். இதை பார்த்தீங்களா, இதை எப்படி இருக்குன்னு. இது ஒரு வித்தியாசமான வீடாக தான் இருக்கு நண்பர்களே. இங்கே பாருங்க, எல்லாமே அந்த 2 அடி 3 அடி நீளம் தான் பார்த்தீங்களா? ஆனால் எல்லாமே இங்கே சிதஞ்சு போயிருச்சு, பராமரிப்பே இல்லை இந்த இடத்துல. இதெல்லாம் திருப்பி எல்லாம் அழிஞ்சுன்னா இந்த இடத்துல நம்ம கண்டே பிடிக்க முடியாது நண்பர்களே. இந்த இடமெல்லாம் பாருங்க, ரொம்ப சிதஞ்சு போச்சு, இதெல்லாம் இடிஞ்சிருச்சு இந்த இடம்.
இதுதான் நண்பர்களே அந்த ஆதி மனிதனுடைய கல்வீடு. பார்த்தீங்களா? இந்த இடத்துல நம்ம இப்படி ஏறி நிற்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கள் கால் பதித்த அந்த இடத்துல இப்போ நம்ம கால் பதிச்சிருக்கோம். ரொம்பவே ஒரு எப்படி சொல்லலாம், கொடுத்து வச்சிருக்கணும் அந்த மாதிரியான ஒரு இடம் தாங்க இது. ஏன்னா அந்த காலோட மனிதனுடைய உறவை நம்ம பார்க்க முடியலை, ஆனால் அவருடைய விட்டு சென்ற தடயங்களை நம்ம இப்போ பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஏகப்பட்ட வீடு இருந்திருக்கதா சொல்கிறாங்க. எல்லாமே இப்போ சிதைந்து போச்சு நண்பர்களே. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அமைதியான இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா இது கொடைக்கானல் மலை. அப்படியே இந்த கொடைக்கானல் மலை அதை கடந்தாச்சுன்னா இங்கிருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தான் கொடைக்கானல். இந்த இடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் தளத்தில் ஒரு வட்ட வடிவிலான ஒரு பாறை போன்று இருக்கு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வட்ட வடிவில். இந்த வட்ட வடிவில் தான் இந்த கல்வீடு. இப்போ பாருங்க, இதுவுமே அப்படிங்க எப்படி அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இதுவுமே ஒரு வட்ட வடிவில் தான் அவங்க அமைச்சிருக்காங்க. பாருங்க, இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான வீடுகள். இந்த வீடுகள் எல்லாமே இப்போ சிதஞ்சு போச்சு. இந்த பார்த்தீங்களா? இருந்தாலும் இந்த 2000 ஆண்டுகள்ங்கிறது வந்து ரொம்ப லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. அந்த முன்னாடி வீடை பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 10 மீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடத்துலையும் பாருங்க, அதே வட்ட வடிவிலான அதே கல்வீடு தாங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுவுமே ரொம்ப டேமேஜாக தான் கிடக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இல்லை பார்த்தீங்களா, ரொம்பவே டேமேஜாக தான் இருக்கு நண்பர்களே. வாங்க மேலே ஏறி போய் பார்க்கலாம். நம்ம மேலே வந்தாச்சு. இந்த பார்த்தீங்களா எவ்வளவு டேமேஜ் ஆகி கிடக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க, இது கொஞ்சம் பெரிய வீடாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 6 அடி நீளமாக இருக்குது. ஆனால் உயரமே 3 அடிக்கு குறையாமல் தான் இருக்குது எல்லாமே. இதில் தான் அவங்க வாழ்ந்துருக்காங்க நண்பர்களே. இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா சுற்றி மலை தான் நண்பர்களே. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஓகே நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியும் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இந்த இடத்த வந்து பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் வந்து பார்ப்பாங்க. இந்த இடமும் உங்களுக்கு மிக சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக அமையும். நன்றி நண்பர்களே. இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் கூட உங்களுடன் கூட நாங்கள் சந்திக்கிறோம்.